அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இரண்டாவது நாளாக மேற்கொண்டு வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது கடையநல்லூருக்கு உட்பட்ட இலத்தூர் பகுதியில் பொதுமக்களையும் தொண்டர்களையும் சந்தித்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமாக பொதுமக்கள் வெகுவாக திரண்டு வரவேற்பளிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் நேரலையில் பார்க்க முடிகிறது. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்களின் பெருமைகளையும் பெண்ணினத்தின் பாதுகாவலராக விளங்கிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆற்றிய தன்னலமற்ற சேவைகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் மக்கள் பயணமாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இரண்டாவது நாளாக இன்று கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் மேற்கொண்டு வருகிறார். கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இலத்தூர் பகுதியில் தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொண்டர்களையும் கழக நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்க முடிகிறது. புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு இலத்தூர் பகுதியில் உற்சாகமான வரவேற்பையும் பொதுமக்களும் கழக தொண்டர்களும் அளித்து வருகிறார்கள். மலர்களை தூவியும் வான வேடிக்கைகள் வெடிக்கப்பட்டும் உற்சாக வரவேற்பு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை இரண்டாவது நாளாக மேற்கொண்டு வரும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் செல்லும் வழிநெடுகிலும் உற்சாகமான வரவேற்பை பொதுமக்களும் கழக தொண்டர்களும் வழங்கி வருகிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மா செல்லக்கூடிய வழிகளில் அமைந்துள்ள கிராமங்களில் உள்ள வீடுகளில் மக்கள் வீட்டு வாசலில் வந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பை அளிக்கிறார்கள். பெண்கள் ஆரத்தி எடுத்தும் வான வேடிக்கைகள் வெடிக்கப்பட்டும் உற்சாக வரவேற்பு என்பது கொடுக்கப்படுகிறது. புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய வருகையை எதிர்நோக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பல்வேறு இடங்களில் காத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டுள்ள புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் செல்லக்கூடிய வழிநெடுகிலும் கிராம மக்களையும் பல்வேறு தரப்பட்ட மக்களையும் சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிவதோடு 2026 கழக ஆட்சி அமைந்தவுடன் மக்கள் அனைவருக்கும் தேவையான திட்டங்கள் செய்து கொடுப்பதோடு அவர்களுடைய குறைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப்படும் எனவும் மக்களிடம் நம்பிக்கை அளித்து வருகிறார். அதன் காட்சிகளை தான் நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து வரும் வகையில் தற்போது இலத்தூர் பகுதியில் பொதுமக்களை சந்தித்து வருகிறார். பொதுமக்களும் உற்சாகமான வரவேற்பை கொடுத்து வருகிறார்கள்.